உங்களுடைய கிரே ஹேர் முழுசையும் பிளாக்காக கவர் பண்ண இந்த ஹேர் டையை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து 3 ஸ்பூன் நல்லா நெரிச்சு டீ பவுடர் வந்து நீங்கள் சாதா டீ பவுட்ரு யூஸ் பண்ணுற டீ பவுடர் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். மசாலா டீ பவுட்ரு போடக்கூடாதுங்க. அதே சமயத்தில் வந்து 2 ஸ்பூன் வந்து காஃபி பவுட்ரு வந்து, அதாவது இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரை எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே நல்லா போட்டு நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கிளறுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து இதை நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருவோம். இது நல்லா ஒரு டம்ளர் தண்ணி வந்து உங்களுக்கு 1/4 டம்ளராக ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நீங்கள் வந்து ஹீட்டை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லாவே வந்து கொதிக்க விட்டுருங்க. இப்போ வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுருவோம். இப்போ உங்களுக்கு அந்த வந்து லெமன் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் விட்டமின் இ கேப்சூல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையில் வந்து ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் எங்கேயாச்சும் கிளம்பணுன்னா டக்குன்னு அப்ளை பண்ணிட்டு நீங்கள் தலை குளிக்காமவே போய்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து 2 நாள் கழித்து நீங்கள் ஷாம்பு போட்டு நீங்கள் குளிச்சிக்கலாம். அன்னைக்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு 1 ஹவர் கழித்து நீங்கள் வந்து சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லாவே உங்களுக்கு வந்து உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவரேஜ் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாத ஒரு